ஹாய்ங்க, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கடந்த 7 மாதமாக பார்த்தீங்கன்னா நான் எந்த ஒரு பதிவுமே போடவே இல்லைங்க. அதுக்கு முதல்ல உங்ககிட்ட நான் சாரி கேட்டுக்கிறேங்க. அதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய அம்மா வந்து தவறிட்டாங்கங்க. எல்லாரோட வாழ்க்கையிலையுமே அம்மாங்கிறவங்க எவ்வளோ பெரிய சக்திங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். ஆனால் என் வாழ்க்கையில் அம்மா இல்லாத ஒரு நாள் அப்படிங்கிறத நான் கனவுல கூட நினச்சி பார்த்ததே கிடையாதுங்க. பட் அப்படி ஒரு நாளை கடவுள் எனக்கு கொடுத்துட்டாரு. அதுலேருந்து எப்படி வெளியே வரணும்னு எனக்கு தெரியல. நான் எத்தனையோ நாள் ட்ரை பண்ணியிருக்கேன். பட் என்னை எவ்வளோ புஷ் பண்ணாலும் என்னால் வேறு எதுலேயும் கான்சென்ட்ரேட் பண்ண முடியலைங்க. பட் நான் இப்படி இருக்கிறது கண்டிப்பாக அம்மாவுக்கு பிடிக்காது. எப்பயுமே சொல்லுவாங்க, ஒருத்தவங்க நம்மளை விட்டு போயிட்டாங்கன்னா நம்ம அவங்கள நினச்சி நம்ம கஷ்டப்படலாம். பட் அவங்க நம்ம எப்படி இருக்கணும்னு நினச்சிருக்காங்களோ அந்த மாதிரி நம்ம இருந்து காட்டணும். அப்போ தான் அவங்க நம்மளை விட்டு போயிட்டாங்கன்னு அவங்க வருத்தப்படுறதை விட, நம்ம விட்டுட்டு வந்தோம் அவங்க நல்லா இருக்காங்கன்னு நினப்பாங்க அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மா எப்பயுமே சொல்லுவாங்க. அப்போ எங்கள் அம்மா எங்களை விட்டு போனதுக்கு கண்டிப்பாக வருத்தப்படுவாங்க. ஏன்னா நல்லா வேலை செஞ்சுட்டு வந்து தாங்க படுத்தாங்க. பட் காலையில் அவங்க எழுந்திரிக்கவே இல்லை, ஹார்ட் அட்டாக். ஸோ அப்படி எங்கள் அம்மா அவங்களே அறியாமல் கடவுள்கிட்ட போயிட்டாங்க. அப்படி இருக்கவங்க அங்கே போய் கண்டிப்பாக நிம்மதியாக இருக்கணும்னா நாம் இங்கே நல்லா தான் இருக்கணும். கண்டிப்பாக காலம் ஒரு நாள் மாறும். காலம் எல்லாத்துக்குமான பதிலையும் கொடுக்கும்னு நான் நம்புகிறேன். அம்மா இல்லாத இந்த லைஃப் ரொம்பவே கஷ்டமாக தான் இருக்குது. பட் என்னால் கண்டிப்பாக இதிலேருந்து வெளியே வரவும் முடியும். எல்லாமே நல்லதாக நடக்கும்னு நான் நம்புகிறேன். பிறக்க போகிற இந்த வருஷம் எல்லாருக்குமே நல்லதையே கொடுக்கட்டும், எல்லாமே நல்லதாகவே நடக்கும்னு நம்புகிறேன். என்னை யாருன்னே தெரியாமல் எனக்காக நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. அவங்க எல்லாருக்குமே ரொம்பவே நன்றிங்க. நான் மீண்டும் உங்களை தொடர்ந்து பதிவுகளில் சந்திக்க விரும்புகிறேன்.